நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிற பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் வெள்ளமடம் அருகாமையில் நமக்கு இன்றைக்கி ஒரு 2.75 சென்டில் ஒரு வீடு இன்றைக்கி விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீடுல விசேஷம் பார்த்தீங்கன்னா 2 கார் பார்க்கிங் விடலாம். கிழக்கு சைடு 23 அடி ரோட்டு வசதி இருக்குது. தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 18 அடியில் ஒரு வழிப்பாதை கொடுத்துருக்குறாங்க. 2 காரு பார்க்கிங் பண்ணுற மாதிரி விசாலமாக இடமும் கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூம், ஒரு பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஒரு பெட்ரூம் காமன் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. வீட்டில் வந்து தனி பட்டா வசதியும் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்டில் சின்ன ஒரு சிட் அவுட்டும் கொடுத்துருக்குறாங்க. 130 அடியில் போர் வாட்டர் வசதி அமைஞ்சிருக்கு. பார்க்குறதான அந்த இதுதான் கார் பார்க்கிங். உங்களுக்கு மரம் செடி கொடி தோட்டங்கள் வைக்கிற ஆளுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் அந்த சிட் அவுட்டு. டீ டைம் பண்ணுறதா இருந்தால் என்ஜாய் பண்ணிடலாம். நல்ல விசாலமான ஹாலும் வசதியும் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஃப்ரண்டில் எலிவேஷன் நல்ல மாடலிங்காக கொடுத்துருக்குறாங்க. ஷோகேஸு அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் ஒரு டிவி ஸ்டாண்டும் கொடுத்துருக்குறாங்க. இது கிச்சன். பார்க்குறதான இதுதான் நமக்கு கிச்சன். நல்ல விசாலமான ஒரு கிச்சன் அமைஞ்சிருக்கு. நல்ல மாடலிங்காக தான் கொடுத்துருக்குறாங்க. வீடு ஃபுல்லாகவே நல்ல ஃபினிஷிங் ஒர்க்கில் இருக்குது. நிலை வந்து பார்த்திங்கன்னா தேக்கில் தான் நமக்கு இந்த நிலையும் கதவும் கொடுத்துருக்குறாங்க. நல்ல விசாலமான அந்த ஒரு ஹாலும் இந்த வீட்டுக்கு நல்ல பிரமாதமாட்டு அமைந்திருக்கு. வடக்கு சைட்லேயும் ஒரு வாசல் கொடுத்துருக்குறாங்க. இந்த வாசல் நேராக பிறவாசலாட்டு போகலாம். இதில் தான் இந்த கார் பார்க்கிங் விட்டுருக்குறாங்க. இது வந்து செப்டிக் டேங்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. 15 அடி ஆழத்தில் ஒரு செப்டிக் டேங்க் இருக்குது. கிச்சன் வேஸ்ட்டும் அதில் கொடுத்துருக்குறாங்க. 2 கிணறு தான் வெட்டியிருக்கிறாங்க. இது காமன் பாத்ரூமு வெளியில் இருக்குது. Indian closet, wash basin point எல்லாம் வச்சுருக்கிறாங்க. வாங்க நமக்கு பெட்ரூமை பார்க்கலாம்.
நல்ல விசாலமான ஒரு பெட்ரூமு கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கும் நல்ல நீட்டாக வச்சுருக்கிறாங்க. செல்ஃபு கொடுத்துருக்குறாங்க. நம்ம தேவைக்கேற்ப மாடலில் நீங்கள் கபோர்டு அடிச்சுக்கிடலாம். அட்டாச்சு பாத்ரூமும் இந்த வீட்டுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara Real Estate 877821010832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடை பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலில் டோல்கேட் பக்கத்திலேயே நமக்கு சுமார் ஒரு 2 கிலோமீட்டர், வெள்ளமடம் டோல்கேட் பக்கத்துலேருந்து 2 கிலோமீட்டரில் அந்த வீடு அமைந்துள்ளது. 2.75 சென்ட், 2 பெட்ரூம் வசதியோடி நல்ல விசாலமான ஹாலும் கொடுத்துருக்குறாங்க. 2 கார் பார்க்கிங்கோடி இருக்குது இந்த வீடு. 23 அடி வழிப்பாதை அந்த வீட்டுக்கு இருக்குது. அருகாமையில் வீடுகளும் உள்ளன. 23 அடி வழிப்பாதையில் தான் அந்த வீடு அமைந்துள்ளது. நல்ல விசாலமான ஹால், நல்ல இயற்கையான வீடு தான். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நல்ல பிரமாண்டமாட்டு நல்ல மாடலிங்கில் தான் அந்த வீடு கொடுத்துருக்கு. கிழக்கு சைடு வாசல், தெற்கு பக்கம் 18 அடி வழிப்பாதை கொடுத்துருக்குறாங்க. சுற்றிலும் வீடுகள் அமைந்துள்ளது. நிறைய மக்கள் கேட்டிருப்பீங்க, லோ ப்ரைஸில் கேட்டிருப்பீங்க. வீட்டுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 42 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. வாங்க, நமக்கு ரேட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கி தரேன். நல்ல எலிவேஷனோடி தான் அந்த வீடு அமைந்துள்ளது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Vigneswara Real Estate 877821010832. நம்ம அலுவலகம் பார்த்தீங்கன்னா தோவாளை பூ மார்க்கெட்டு பக்கத்தில் தான். Rudra document office plus Vigneswara real estate ரெண்டும் சேர்ந்து தான் இப்போது இருக்கிறது. நம்ம ஒழுகினி சைட்லேருந்து ஆஃபீஸ் நான் மாற்றிட்டேன். நமக்கு இப்போ தோவாளையில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இதுதான் நல்ல ஃப்ரண்டேஜ், நல்ல ஒரு ஹாலும் இதுவாட்டு இருக்குது. நமக்கு பெட்ரூம் ரெண்டும் ஒரே லெவலில் ஹாலு மாட்டும் கொடுத்துருக்குறாங்க. நல்ல மாடலாக இயற்கையான இடத்துல தான் கொடுத்துருக்குறாங்க. அமைதியான இடம், நல்ல காற்றோட்டத்துக்கு இயற்கையாக இருக்குது. உங்களுக்கு 4 சுற்றிலும் ஜன்னல் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு நீட்டாக இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த வீடை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல இயற்கை சூழ்ந்த இடம்.
ரெண்டு விசாலமான ரெண்டு கார் பார்க்கிங் விட்டுடலாம். மேலே நமக்கு தட்டுக்கு போகிறதுக்கு மேலே வெளியே தான் வாசலும் கொடுத்துருக்குறாங்க. மேலே தரவோடெல்லாம் போட்டு தான் வச்சுருக்காங்க. Thank you friends. தேவைப்படுறவங்க இந்த வீடு வந்து வெள்ளமடம் சகானா சிட்டி, மணியா நகரில் சகானா சிட்டிங்கிற இடத்துல தான் இந்த வீடு அமைந்துள்ளது. நல்ல மாடலிங்காட்டு லைட்டிங் எல்லாம் கொடுத்து தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகே.